உங்கள் அரசியல் பயணம் எப்படி வந்தது? எப்படியும் உங்களுக்கும் எம்ஜிஆருக்கும் உள்ள இன்ட்ராக்ஷனு, அங்கே நடந்த மறக்க முடியாத சம்பவங்கள்.
சார், நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி மூணில் மலைக்கள்ளன் படம் ரிலீஸ் ஆச்சு. கோவை ஆர்எஸ்புரம் ஹைஸ்கூலில் நான் செவன்த்து படிக்கிறேன். அப்போ வந்து மலைக்கள்ளன் ஷூட்டிங்க்கு வந்து படம் ரிலீஸ் ஆகி ஒரு வாய்ப்பு வந்து எங்கள் ஸ்கூலுக்கு புரட்சி தலைவர் அழைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்பட்டது. அப்போ வந்து கலையும் நாமுங்கிற பெயரில் பேசினார். ஜனார்த்தனங்கிற ஒரு ஒருத்தர் எம்எல்சியாக இருந்து இறந்தார். அவர் நானும் எல்லாம் அந்த ஸ்கூலில் படித்தவங்க. பேரூரில் கண்ணப்பன்ட்டு ஒருத்தர், அவரும் அந்த ஸ்கூலில் படித்தார். அந்த கலையும் நாமும் தலைப்பில் படிக்கையில் நான் ஒரு ஒரு ஃபர்லாங் அந்த பக்கம் நின்று புரட்சி தலைவர் முதல் முதல்ல பார்த்தேன். அப்போ நான் வந்து திமுகவுக்கு சேர்ந்த ஒரு மாணவர் அணியில் ஒரு சாதாரண உறுப்பினர். அவர் மேலே ஒரு பற்று எனக்கு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி நாலில் நடந்த மும்முனை போராட்டத்திலையும் கூட நான் கலந்துருக்கேன் திமுகவில். பிறகு வந்து அவரை நான் பார்க்கல. புரட்சி தலைவர் எங்கேயோ நாம் எங்கேயோ அப்படின்ட்டு இருந்துட்டோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாவது வருஷம் ஒரு பொதுக்குழு சேலத்தில் நடந்தது. அந்த வெள்ளூர் வெள்ளூர் பொதுக்குழு வெள்ளூர் பொதுக்குழுவில் வந்து சொல்லின் செல்வர் E V K Sampath, S S R தலைவர், புரட்சி தலைவர், இவங்கெல்லாம் அந்த பொதுக்குழுவில் கலந்துட்டாங்க. அப்போ ஏதோ ஒரு கருத்து மோதல் உள்ள ஏற்பட்டு சொல்லின் செல்வர் ஈ வி கே சம்பத்து வெளியே வந்துட்டார். வெளியே வந்த பிற்பாடு இனி திராவிட முன்னேற்ற கழகத்தில் நான் இருக்க போகிறதில்லை அப்படிங்கிற அப்படி தமிழ் தேசிய கட்சிங்கிற ஒரு கட்சி ஆரம்பித்தார். கோவை, திருப்பூர், ஈரோடு அப்பெல்லாமே பெரிய மாவட்டம் கோவை மாவட்டம். கோவை செழியன் பெரிய ப்ரொடியூசர், அவரும் வெளியே வந்துட்டார். நாங்களும் திமுக விட்டு வெளியே வந்துட்டோம். வந்து தமிழ் தேசிய கட்சிங்கிற ஆரம்பித்து சம்பத் நடத்தில அந்த தமிழ் தேசிய கட்சியிலிருந்து காங்கிரஸுக்கு பெரியவர் காமராஜ் தலைமையில் காங்கிரஸுக்குள்ள எல்லாருமே போயிட்டோம். போய் சில சம்பவங்கள் நடந்தது காங்கிரஸில். அதே காங்கிரஸிலிருந்து புரட்சி தலைவர் மேலே இருக்கிற ஒரு அன்புனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு அக்டோபர் பதினேழு இவர் கட்சி ஆரம்பித்த உடனே இருபத்தி ஒன்றாம் தேதி கோயம்புத்தூரில் நான் அதிமுகவில் சேர்ந்தேன்.
அறுபத்தி ஒன்றில் திமுக விட்டு வெளியே போனவன் எழுபத்தி ரெண்டில் வந்து
ஏடிஎம்கே
ஏடிஎம்கேல சேர்ந்தான். சேர்ந்து ஒரு முதல் பொதுக்குழு எங்கே இது சத்யா ஸ்டுடியோவில் முதல் பொதுக்குழு. அந்த பொதுக்குழுவில் வந்து என்னுடைய அடையாள அட்டை தொலைஞ்சிடுச்சு. பொதுக்குழுவுக்கு உள்ளே வர்றவங்களுக்கு அடையாள அட்டை தருவாங்க, அந்த அடையாள தொ தொலைஞ்சிடுச்சு. உள்ளே விடமாட்டேன்ட்டாங்க. நான் கெஞ்சினேன் உள்ளே வரணும் அப்படின்னு சொல்லி. தலைவர் கேட்டு தான் சொல்ல முடியும் அப்படின்னு. தலைவர் வந்தார், அதாவது புரட்சி தலைவர் வந்தார் உள்ள. காங்கிரஸ்லேருந்து ஒருத்தர் வந்திருக்காரு நம்ம கட்சிக்கு, இருபத்தொன்னாந்தேதி சேர்ந்தவர். இப்போ பொதுக்குழுக்கு வந்திருக்காரு, அடையாள அட்டை இல்லைங்கிறார். வந்தவர் சொன்னார், அடையாள அட்டை இருந்தால் தான் உள்ளே விட முடியும் அப்படின்னு. அப்போ உடனே மைக்கில் அனௌன்ஸ் பண்ணாங்க, சில ஸ்பைகள்லாம் உள்ளே வந்திருக்கு, ஜாக்கிரதை, அடையாள அட்டை இல்லாமல் உள்ளே விடாதீங்க அப்படின்ட்டு. நான் வந்து கட்சிக்கோ கொள்கைக்கோ வரல, புரட்சி தலைவருக்காக வந்த விட்டா விடுங்க, இல்லை அப்படின்னு மைதானத்தில் இருந்தாலும் கூட்ட முடியல, கடலில் போய் கலந்துக்கிறேன் அப்படின்னு உட்காந்துட்டேன். இது தலைவருக்கு யாரோ போய் சொல்லியிருக்காங்க. நான் உட்கார்ந்துட்டு இருக்கிறேன், அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒன்றரை மணி நேரம், ரெண்டு மணி நேரம். அந்த பையன் போயிட்டானான்னு பாருன்னு தலைவர் அடிக்கொருக்க சொல்லி ஒவ்வொருத்தரும் எட்டி எட்டி பார்க்குறாரு. அப்புறம் வந்து நான் போகலின்னு தெரிஞ்சு ரெண்டு மணி நேரம் கழிச்சு என்னை அந்த பொதுக்குழு அனுமதிச்சான்.
கொஞ்சம் கூட்டு போயிட்டாங்க.
அவருக்கு ஒரு நம்பிக்கை வந்தது. பிறகு ஜேபிஆர் வந்து திருவான்மியூர்ல ஒரு மாநாடு நடத்தினார். எனக்கு புரட்சி தலைவர் நெருங்கிறதுக்கு யாருமே ரெக்கமெண்ட் கிடையாதுங்கிறத நான் சொல்ல வர்றேன்.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு மாநாடு நடத்தினார். அந்த மாநாட்டில் கோயம்புத்தூர்லேருந்து பேசுறதுக்கு மாற்று கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் அப்படின்னு எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் சந்தர்ப்பம் கொடுத்தாங்க பேசுறதுக்கு.
ஓ,
அது ஜேபிஆர் தான் ஏற்பாடு பண்ணார். போய் பேசினேன்.
இப்போ M G R இருக்கார், M G R இருக்கார் இருக்கார்.
உட்கார்ந்துருக்கார், அவர் மாத்திரம் உட்கார்ந்துருக்கார். அவர் உட்கார்ந்துருக்காரு, ஆரப்பன் அந்த ஆரம்பி என்ன உட்காந்துருக்காரு, இவங்கெல்லாம் உட்காந்துருக்காங்க. போய் பேசினேன். பேசிலே என்ன சொன்னேன், நான் வந்து இந்த மேடையில் புரட்சி தலைவருக்கு வணக்கம்னு சொல்லிட்டு, வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு, நான் வந்து இந்த மேடையில் பேச வந்தது ஒரு புதிய சிந்தனையோடு வந்திருக்கேன். நீங்கள் யாரும் தப்பாக நினைக்காதீங்க. நீங்கள்லாம் இவரை புரட்சி தலைவருங்கிறீங்க, இவர் புரட்சி தலைவர் அல்ல. இவரை மன்னாதி மன்னனுங்கிறீங்க, இவர் மன்னாதி மன்னன் அல்ல. நாடோடி மன்னனுங்கிறீங்க, இவர் நாடோடி மன்னன் அல்ல. மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன், இவர் மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் கிடையாது. மதுரை வீரனுங்கிறீங்க, இவர் மதுரை வீரன் கிடையாது.
ம் அச்சோ, ஆ அப்படியா?
எல்லாம் அப்படியே அடிக்க ரெடி ஆகிட்டாங்க. ஜேபிஆர் வந்து காலர் பிடிக்கிறதுக்கு வர்றாருன்னு அப்படியே பார்த்தேன். இனி நான் பேசிகிட்டு இருக்கேன்னு இருக்கிறேன். இவர் இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கின்ற இளைஞர்களை காப்பாற்ற வந்த தெய்வம் அப்படின்னா.
அப்படி போடு
அப்போ தான் தலைவருக்கு கோபம் வந்தால், தலைவருக்கு ஒரு ஒரு சைகை உண்டு.
இல்லை அப்படி.
அவருக்கு ரொம்ப கோபம் வந்தால் இப்படி பார், கோபம் வந்தால் கோபம் வந்தால் அப்படி பண்ணுவார்.
ஆ. அப்படியா?
ஆமாம், தலைவர் கோபம் வந்தால் அப்படி பண்ணுவார். அதை நல்லா அறிஞ்சு வச்சுருந்தேன்.
அதான் அதான் அதான்.
அப்புறம் சரி, அப்போ தான் அமைதியாயிடுச்சு. அன்னைக்கு நானும் வளர்மதியையும் தான் அமைச்சராக இருக்க வந்தாங்க.
ஆ.
வளர்மதி தான் அந்த மாநாட்டில் ஸ்கோர் பண்ணணும்.
ஆமா.
திரும்ப அந்த திருவான்மியூர் மாநாட்டில்
அ அந்த இதுல. ஆ.
தலைவர் என்ன நினைச்சாருன்னு தெரியல.
ஆ.
நைட்டு ஏழு மணிக்கு நான் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு ஃபோன் பண்ணார். தலைவர் உங்களை வர சொல்கிறாரு அப்படின்ட்டு. நானும் சுந்தரராஜன்ட்டு ஒரு தொழிற்சங்க தலைவர், அப்போ இறந்துட்டார். பிரபாகரன்ட்டு ஒரு தொழிற்சங்க தலைவர், அவர் இப்போ திமுகவில் இருக்கார். மூணு பேர் உட்கார்ந்த ரெண்டு மணி நேரம் எங்கிட்ட விவாதம் நடத்தினாங்க.
எங்க தோட்டத்துல.
இல்லை, இது
சத்யா ஆ.
டி நகரில் அவர் ஆஃபீஸ் ஆஃபீஸ் ரெண்டு மணி நேரம் ஏன் கட்சி ஆரம்பிச்சு என்ன விவரம் சொன்னார்.
டி நகர் ஆபீஸ் ஆற்காடு ரோடு.
அப்ப இருந்து ஒரு நட்பு அப்படியே வளர்ந்து எழுபத்தி ஏழு ஆட்சிக்கு வந்தார். வந்த உடனே மாவட்ட செயலாளர் என்னை போட்டார்.
ஓ! ஆ.
அஞ்சு வருஷம் நல்லா ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு வரையிலேயே எண்பதில் எலெக்ஷன் வந்தது. மூணு வருஷத்தில் எலெக்ஷனில் சீட்டு கொடுத்தாரு, ஜெயிக்க வச்சார். ஜெயிச்சு, அதான் நான் சொன்ன அப்படி, நான் என்ன தப்பு செஞ்சேன், என் ஆட்சி ஏன் கலைச்சாங்க, நான் லஞ்சம் வாங்கினேன்னா வாங்கினா நீங்கள் எனக்கு ஓட்டு போடாதீங்க, இந்த MG Ramachandran வாங்க மாட்டான்னு நினச்சேன் எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லியே ஓட்டு கேட்டார். என் தொகுதியில் பத்து இடத்துல பேசினார், ஜெயிக்க வச்சார். ஜெயித்தேன், எம்எல்ஏவான தலைவர் நெருக்கமாக பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. சில நேரங்களில் தலைவர்கிட்டையோ இல்லை மேடம் புரட்சி தலைவர் அம்மாகிட்டையோ நான் பேசுகிறேன் அப்படி யாருமே பேச முடியாது. இதெல்லாம் வந்து இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை அண்ணா திமுக சீனியர்களுக்கு தெரியும், இப்போ இருக்கிற ஜூனியர்களுக்கு தெரியாது. விவாதம் பண்ணுவேன், எந்த கருத்து விவாதம் பண்ணுவேன், அதை தலைவர் விரும்புவார்,
ரொம்ப ஆ அதான்.
விவாதம் பண்ண வைத்திருப்பார். ஒரு தடவை தலைவர் கோயம்புத்தூர் சர்க்கியூட் ஹவுஸில் இருக்கையில் மதுக்கரைங்கிற ஒரு ஊரில் ஒரு மேம்பாலம் கட்டுறதுக்கு ஒரு திட்டம், அதை திறந்து வைக்க தலைவர் வர்றார். அண்ணா நேரமாச்சு போகலாங்க அப்படின்னு சொல்கிறேன். மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ நான்.
நீங்க ஆ.
ஏன்ப்பா அவசரப்படுற, கொஞ்சம் இருட்டாகிட்டோம் அப்படின்னா, இல்லைனா இங்கிருந்து முப்பது கிலோமீட்டர் போகணும். யாருக்கிட்ட நீ போய் பேசுகிற? தலைவர் கேட்டார். மதுக்கரை இங்கே கோயம்புத்தூர்லேருந்து முப்பது கிலோமீட்டரா யார் சொன்னது எப்படின்னு. இல்லை நான் அவன் அரங்கநாயகன் சொன்னார், அவன் தம்பி சீக்கிரம் கூட்டிகிட்டு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணுறதுக்கு போய் சொல்கிறான். ஏயா நான் எத்தனை நாள் பச்சைராஜா ஸ்டுடியோவில் இருந்து அங்கே சென்ட்ரல் ஸ்டுடியோவிலிருந்து எத்தனை நாள் வெறும் வயிறோட நானும் சின்ன பத்தாயிரம் போயிட்டு இருப்பேன் உனக்கு தெரியுமா? நீ முப்பது கிலோமீ முப்பது கிலோமீட்டருங்கிற முப்பது கிலோமீட்டருங்கிற அப்படின்னு நான் அசந்து போயிட்டேன். இல்லை நீங்கள் வர்றப்ப வாங்கணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.